தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் சார்பில் கட்டப்பட்டுள்ள மேற்கூரையுடன் கூடிய 16 நவீன நெல் சேமிப்பு தளங்களை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
விவசாயிகளின் கடின உழைப்பில் உற்பத்தியாகி கொள்முதல் செய்யப்படும் ஒரு நெல்மணி கூட வீணாக கூடாது என்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உயரிய சிந்தனையை செயல் வடிவமாக்கும் விதமாக ரூபாய் 21.81 கோடி மதிப்பீட்டில் மயிலாடுதுறை மாவட்டம் எடமணல் கிராமத்தில் சாலை வசதிகளுடன் கட்டி முடிக்கப்பட்டுள்ள 16 எண்ணிக்கையிலான 16,000 மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட மேற்கூரை அமைப்புடன் கூடிய நவீன நெல் சேமிப்பு தளங்களை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் பணிக்காலத்தில் இயற்கை எய்திய 71 பணியாளர்களின் வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகள் வழங்கிடும் அடையாளமாக 3 நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை இத்தருணத்தில் கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் மற்றும் தமிழ்நாடு சேமிப்பு கிடங்கு நிறுவனம் இணைந்து மாண்புமிகு சிஎம் அவர்களின் பொது நிவாரண நிதிக்கு வழங்கும் 1,01,00,000 ரூபாய்க்கான காசோலை மாண்புமிகு முதலமைச்சரிடம் வழங்குமாறு மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்குத்துறை அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
தற்போது மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நன்றி தெரிவிப்பார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சித்தலைவர் மகாபாரதி பேசுகிறேன். விவசாயிகளின் நலன் காக்கும் வகையில் நவீன நெல் சேமிப்பு தளங்களை இன்றைய தினம் தங்களது பொற்கரங்களால் திறந்து வைத்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மயிலாடுதுறை மாவட்ட அனைத்து விவசாயிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய மேலான அனுமதியோடு மயிலாடுதுறை மாவட்ட விவசாயிகள் சார்பாக விவசாயி திரு செல்வராஜ் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை கூறுவார்கள். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு எங்களது பணிவான வணக்கங்கள். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா எடமணல் ஊராட்சியில் விவசாயி செல்வராஜ் பேசுகிறேன். எங்களால் விளைவிக்கப்பட்ட நெல்மணிகளை பாதுகாக்க இந்த நவீன அமைப்பை ஏற்படுத்தி தந்த தமிழ்நாடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு டெல்டா மாவட்ட அனைத்து விவசாயிகள் சார்பாகவும் எடமணல் ஊராட்சியின் சார்பாகவும் எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்தில் 16 எண்ணிக்கையிலான புதிய நெல் சேமிப்பு கிடங்குகளை திறந்து வைத்தும் கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை வழங்கியும் தமிழ்நாடு நுகர்வோர் வாணிபக் கழகம் சேமிப்பு கிடங்கு நிறுவன அலுவலர்கள், பணியாளர்கள், தொழிலாளர்களுடைய ஊதியத்தினை பெற்று காசோலையாக பெற்றுக்கொண்ட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் அரசு தலைமைச் செயலர் அவர்களுக்கும் கூடுதல் தலைமைச் செயலர் அவர்களுக்கும் சேமிப்பு கிடங்கு நிறுவன தலைவர் அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.